ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 17ஆம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் 8. ஆத்ம விடுதலை பெற்றவன் மனதில் அமைதியாக இருப்பான். அவன் மனம் வெற்றிடம் போல இருக்கும். அவனும் பிற மானிடர்களுடன் வாழ்ந்து கொண்டு இருப்பதினால் பார்ப்பது, கேட்பது, நுகர்வது, தொடுவது மற்றும் சாப்பிடுவது போன்ற அனைத்து செயல்களையும் செய்தபடியே இருப்பான். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற்றவன் தனிமையில் சந்நியாசி கோலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும், கானகத்தில் சென்றுதான் வசிக்க வேண்டும் என்ற நியதி கிடையாது. பூமியிலே பிறந்து விட்டதினால் அவன் குடியுள்ள ஜடமான உடலுக்கு எத்தனை காலம் வாழ வேண்டும் என்ற விதி விதிக்கப்பட்டு இருக்குமோ அத்தனை காலமும் அவன் அந்த உடலோடு, அவனை சுற்றி உள்ள மானிடர்களோடு, அனைத்து சூழ்நிலைகளோடும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பான். அந்த நிலைகளிலும் ஐம்புலன்களினால் ஏற்படும் எந்த விதமான உணர்ச்சிகளும் அவனை பாதிக்காது. வாழ்த்தோ வசையோ அனைத்தையும் ஒரு ஜடம் போன்ற நிலையில் ஏற்றுக்கொண்டு அவற்றுக்கு எதிர்வினை ஆற்றுவதில்லை. சாதாரண மனிதனிடம் உள்ள பார்ப்பது, கேட்பது, நுகர்வது, தொடுவது மற்றும் சாப்பிடுவது போன்ற அனைத்து செயல்களுமே அவனிடத்திலுமே இருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி அவனுக்கும் சாதாரண மானிடனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்றால், ஆத்ம விடுதலை பெற்றவன் உயிரற்ற ஜடம் போன்ற நிலையில் ஆத்ம மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு இருப்பான். மற்றவனோ வாழ்வில் அதிருப்தி மற்றும் அமைதியின்மையோடு வாழ்ந்து கொண்டிருப்பான். அவ்வளவே. சுவாமியின் கூறல் 9. பிறப்பும் இறப்பும் கொண்ட சம்சார சாகர கடலில் இருந்து விடுதலை பெற்று பேரானந்த நிலையில் சென்று விட்டவனுக்கு வாழ்க்கையில் விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அவனது அனைத்து செயல்களுமே பார்வை, செயல்கள், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துபவை போன்ற அனைத்துமே உணர்ச்சிகளற்றவை, ஜடமானவை. விளக்கம்: ஜனன மரணங்களை கூட சம்சார சாகரம் என்ற கடலில் இருந்து விடுதலை பெற்று ஒரு ஞானி சென்று விட்டாலும் அவன் வாழும் உடலானது மரணம் அடையும் வரை ஐம்பொறிகளினால் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதில் வெளிப்படும் செயல்கள் அவனது உண்மைத்தன்மையுடன் வெளிப்படுபவை அல்ல. அவனது பார்வை காலி குடுவையைப் போல இருக்கும். செயல்கள், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துபவை போன்ற அனைத்துமே உணர்ச்சிகள் அற்ற பாறைக்கல் போன்ற நிலையில்தான் இருக்கும். அவனது புலன்கள் செயலிழந்து விட்ட நிலையில் இருக்க ஒரு இயந்திரம் போன்று உணர்ச்சிகள் இல்லாமல் புலன்களின் தாக்கத்தில் அடங்கி கிடைக்காமல் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன் மனம் விடுதலை பெற்ற பேரானந்த நிலையே எப்பொழுதும் இருக்கும்.
சுவாமியின் கூறல் 10. மன விடுதலை பெற்றவர் ஆத்மார்த்தமாக உறங்குவது இல்லை, விழித்திருப்பது இல்லை, கண்களை மூடுவதும் இல்லை, திறந்திருப்பதும் இல்லை போன்ற நிலைகளில் இருந்தாலும் உள்ளத்திற்குள் உன்னதமான பேரானந்த மகிழ்ச்சி நிலையில்தான் இருந்து கொண்டிருப்பார். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற்றவன் மற்றவர்கள் முன் ஒரு உயிரற்ற ஜடம் போலவே பார்க்கப்படுகிறான். அதன் காரணம், அவன் பார்த்து கொண்டே இருந்தாலும், பேசினாலும், உணவருந்தினாலும், நடந்தாலும், அமர்ந்து இருந்தாலும், படுத்து இருந்தாலும் அவை அனைத்துமே உணர்ச்சிகளற்ற இயந்திரம் இயங்குவது போன்ற மரணம் அடைந்துவிட்ட ஒரு உடலை போலவே தான் இருக்கும். ஐம்புலன்களினால் ஏற்படும் எந்தவித உணர்ச்சிகளும் அவனுக்குள் இருக்காது. ஆனால் அவனது உள்மனது மட்டும் உன்னதமான பேரானந்த நிலையில் இருக்கும். உள்மனது என்பது இங்கு ஜீவாத்மாவை குறிக்கின்றது. சுவாமியின் கூறல் 11. ஆத்ம விடுதலை பெற்று விட்டவன் தனக்கு மட்டுமே கட்டுப்பட்டவன், தூய்மையான மனநிலையில் உள்ளவன், எந்த நிலையிலும் எந்த விதமான உலக பந்தங்களுக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல என்பதினால் மகிழ்ச்சியாக இருக்கின்றான். விளக்கம்: சம்சார பந்தங்களில் இருந்து விடுதலை அடைந்து ஆத்ம ஞானம் அடைந்து விட்டவன் எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அமைதியான மனநிலைமையையும் தெளிவான எண்ணங்களையும் கொண்டிருப்பான். உலகின் எந்தவித நிகழ்வுகளும் அவனை பாதிப்பதில்லை. அனைத்து ஆசைகளையும் துறந்த நிலையில் அமர்ந்திருக்கிறான். பேச்சில் தூய்மை இருக்கும். பேச்சு அனைத்துமே இருட்டை விளக்கும் பிரகாசமான ஒளி போன்று தெல்ல தெளிவாக இருக்கும். சுவாமியின் கூறல் 12. உண்மையாகவே ஆத்ம விடுதலை பெற்றவர் மானிட வாழ்வில் உள்ளவரை பார்க்கவும், கேட்கவும், உணரவும், முகர்ந்து பார்க்கவும், சுவைக்கவும், பேசவும், நடமாடவும் செய்தே ஆக வேண்டிய நிலையில் இருப்பார். ஆனால் அவர் அவை அனைத்தையுமே ஜடமான நிலையில் இருந்தவாறே பற்றில்லாமற் செய்கின்றார். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற்றவர் மானிடர்களோடு ஜடமான உடலில் இருக்கும் வரை பார்க்கவும், கேட்கவும், உணரவும், முகர்ந்து பார்க்கவும், சுவைக்கவும், பேசவும், நடமாடவும் செய்தே ஆக வேண்டிய நிலையில் இருப்பார் என்பதின் காரணம், அவர் உடலில் உள்ள ஐம்புலன்கள் ஜடமான அந்த உடலை இயக்குகின்றன. அந்த உடம்பு பூமியில் இருந்து மறையும் வரை அந்த இயக்கங்களும் அந்த உடலில் இருந்தே தீரும். ஆனால் ஐம்புலன்களினால் உடலில் இயக்கங்களை இயக்க முடியுமே தவிர அந்த உடலுக்குள் உள்ள தூய ஆத்மாவை இயக்க முடியாது என்பதின் காரணம் அது சுதந்திரமானது. ஆத்ம விடுதலை அடைந்தவரது உடல் இயக்கங்கள் ஒரு இயந்திரத்தை போன்றே இயங்குகின்றனவே தவிர அவருடைய முழுமையான மன ஒப்புதலுடன் அவை இயங்கவில்லை என்பதனால்தான் ஆத்ம விடுதலை அடைந்தவர் வெளிப்பார்வையில் ஒரு உடலில் இருந்தபடி இயங்குவது போல தோன்றினாலும் அது உண்மையான நிலை அல்ல.
ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.